மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல் என்கின்ற நிகழ்வு. எட்டு வகையான மூலிகைப் பொருட்களை அடங்கிய அந்த அஷ்டபந்தன மருந்து சாதாரணமாக காய்ச்சி சாற்றாமல் இடித்து சாற்றுதல் இடிபந்தனம் என்பாருக்கு மருந்து சாற்றி நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய பெரும் கனவாக விளங்கட்டி குமரகுருபர ஆதீனம் ஸ்ரீ ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் கொங்குமண்டல குலகுரு மாணிக்கவாசக பெருமான் பூஜித்த சிவபெருமானை பூஜிக்கின்ற மணிவாசகர் மாணிக்கவாசகர் திருமடாலயத்தினுடைய போற்றுதலுக்குரிய ராஜ சரவண மாணிக்கவாசக சுவாமிகள், கூனம்பட்டி நல்வாக்கு நாயகர் ஸ்ரீ ஸ்ரீ நடராஜ சுவாமிகள் ஆகிய சன்னிதானங்கள் சன்னிதானங்கள் ஆகிய மூர்த்திகளுடைய அருட்தலைமையிலும் காசி அன்னபூரணியினுடைய திருமடத்திலிருந்து காசியிலே அன்னபூரணிக்கு ஒரு மடாலயம் அமைத்து பல ஆண்டுகளாக ஆன்மீக சேவையாற்றுகின்ற வித்யா விகாசினி என்று சொல்லக்கூடிய காசி சுவாமிகள் மற்றுமுள்ள பல ஆன்மீக அருளாளர்கள், நம்முடைய திருக்கோவிலை சார்ந்த அன்பர்கள், திருக்கோவில் பக்த பெருமக்கள் மற்றுமுள்ள எல்லோருடைய முன்னிலையிலும் மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் நிகழவிருக்கிறது. எல்லோரும் ஒவ்வொரு நிகழ்விலும் தங்களை முழுமையாக அர்ப்பணிப்புணர்வோடு இருந்து கலந்து நிறைந்து பெருமானுடைய திருவருள் பெற வேண்டுகிறோம். முப்பத்தி மூணு குண்டத்தில் உள்ள சிவாச்சாரிய பெருமக்கள் சமகாலத்திலே திரவியாகுதி மகா பூர்ணாகுதியினை சமர்ப்பணம் செய்யும்படி வரவிட்டிருக்கிறார்கள். ஓம்
கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனசృண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே ஸ்வாஹா. பிரதமம் பலாசம். கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய கர்ணதாமரவேஷாலங்கிருதாய வாஞ்சிதபலதாயகாய கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய ஓம் கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய கர்ணதாமரவேஷாலங்கிருதாய
மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய வல்லபே சகிதாய ஓம் கிளாம் க்ளௌம் கம் மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய வல்லபே சகிதாய க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய கர்ணதாமரவேஷாலங்கிருதாய வாஞ்சிதபலதாயகாய
மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய வல்லபே சகிதாய ஓம் கிளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய கர்ணதாமரவேஷாலங்கிருதாய வாஞ்சிதபலதாயகாய
மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய வல்லபே சகிதாய ஓம் गां गौं गं गणपतये स्वाहा।
महाकाल सूर्यकोटि समप्रभा।
विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा स्वाहा।
ஓம் வக்ரதுண்ட மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய மயூரவாகனாய ஈசாத்மா.
स्वाहा। गौरीपुत्राय सां सों सुब्रह्मण्याय स्वाहा।
ஓம் சாம் சோம் சுப்பிரமணியாய ஸ்வாஹா.
ॐ सां सों
வித்மஹே மகாரதாய தீமஹி.
तन्नो गौरी प्रचोदयात् स्वाहा।
ஓம் கணாம்பிகாய வித்மஹே மகாரதாய தீமஹி.
तन्नो गौरी प्रचोदयात् स्वाहा।
ஓம் கணாம்பிகாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
तन्नो गौरी प्रचोदयात् स्वाहा।
ஓம் கணாம்பி தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
रुद्र प्रचोदयात् स्वाहा।
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा।
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा।
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
तन्नो रुद्र प्रचोदयात् स्वाहा।
வாக்விசுத்தாய தீமஹி.
तन्नः शिव प्रचोदयात् स्वाहा।
ஓம் தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி.
तन्नः शिव प्रचोदयात् स्वाहा।
ஓம் தன்மகேஷாய வித்மஹே.
तन्नः शिव प्रचोदयात् स्वाहा।
ஓம் தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி.
तन्नः शिव प्रचोदयात्। शिवो मे अस्तु सदा शिवो।
ஓம் ஹோம் ஈசானமூர்த்தாய ஸ்வாஹா.
ॐ ईशानमूर्धाय उमायै स्वाहा।
ஈசானமூ தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
तन्नो रुद्र प्रचोदयात्। ॐ हे तत्पुरुषवक्त्राय
ஓம் ஹேம் தத்புருஷவக்த்ராய ஸ்வாஹா. ஓம் ஹேம் தத்புருஷவக்த்ராய
तत्पुरुषवक्त्राय गौर्यै स्वाहा।
அகோரேப்யோ தகோரேப்யோ வாமதேவ சத்யோ ஜாதாய வை நமோ நமः.
भवे भवेनादिभवे भवस्व मां भवोद्भवाय नमः।
ஓம் ஹம் சத்யோ ஜாதமூர்த்தயே ஸ்வாஹா.
ॐ सद्यो जातमूर्तये गणाम्बिकायै स्वाहा।
நமோ வஹ்னிரிகேப்யோ தேவான அभ्यवोचदधिवक्ता பிரதமோ தெய்வோऽभिषगे अधीयस्व சர்வா.
कृण्यै स्वाहा। अहेकस्य सर्वान् जम्भयन् सर्वास्य जातधान्यः।
ஓம் ஹைம் கமலாய ஸ்வாஹா.
அன்னபூரணி அன்னபூரணி அன்ன
அப்படி சொல்லுவார். ஆழ்ந்தவர், அகன்றவர், நுண்ணியமானவர் என்பதாக மணிவாசக பெருமான் அருளி செய்தார். அத்தனை சிறப்பு திருமுறையால் வழிபாடு செய்து திருமுறையால் இறைவனுடைய பெருங்கருணை பெறுவது மிக முதன்மையான படைவீடாக, வரிசையில் எத்தனை தன்மை இருந்தாலும் முதன்மை தன்மையுடைய படைவீடாக விளங்குவது திரு ஆவினன்குடி ஆயினும் அந்த மலைத்தலமாக விளங்கக்கூடிய ஞான தண்டாயுதபாணி பெருமான். ஒவ்வொரு முறையும் ஓதுவாரோடு பேசும்பொழுது சொல்லுவோம், அடிமுடியும் நடுவும் இல்லாத அகண்ட பரம்பொருள் ஒன்று உளது என்று அருந்திட்டாலும் கடிகமல் மென் மலர்பூசைக்கு அருள் செய்யும் பண்பு அதற்கிளையால் கருத மாட்டேன். பொடியதனால் முழுக்காடி கீழொடுவன் கோவணமும் புனைந்து கையில் தடி பிடித்து பழனிவெற்பில் குளவும் அவன் தனை மறவேன் சரதமாமே என்று பழனி நம்முடைய ஞான தண்டாயுதபாணி பெருமான் திருமுன்பாக ஆறு அபிஷேக காலங்களிலும் பழனியில் மட்டும் அபிஷேகம் செய்யும் பொழுது வேதமோ ஆகமமோ வேறு மந்திரங்கள் ஏதும் இல்லாமல் அபிஷேகம் குளிர குளிர பெருமானுக்கு திருமேனியிலே குளிரச் செய்யும் பொழுது பக்தர்களுடைய மனமும் காதுகளும் குளிரும் வண்ணமாக அந்த இடத்திலே திருமுறையும் பிள்ளைத்தமிழும் முருகப்பெருமானுடைய திருப்புகழும் இப்படி தமிழாலேயே அங்கே வழிபாடு நிகழும். அந்த வழிபாடுகளை ஒவ்வொரு நாளும் தொய்வில்லாமல் செய்து வருகின்ற நம்முடைய ஓதுவாமூர்த்தி வெங்கடேசன் ஐயா மற்றும் அவருடைய திருக்குமாரன் விக்னேஷ் ஓதுவார் இருவரும் நம்முடைய திருக்கோவிலினுடைய கும்பாபிஷேக நியமன ஆஸ்தான வித்வானாக ஓதுவராக விளங்குகின்ற மருதமலை சம்பந்தோதுவாரோடு இணைந்து திருமுறை இசையினை வழங்கினார்கள். ஆக பாராட்டுதல்களையும் நன்றியும் தெரிவித்து மகிழ்கின்றோம். பழனி ஓதுவார் நாளை ஆறாவது சைவ சித்தாந்த மாநாடு நம்முடைய தருமை ஆதீனத்தின் வாயிலாக நிகழக்கூடிய அந்த மாநாடு எஸ் ஆர் எம் பேராயம் பல்கலைக்கழகத்திலே திருக்குண்டங்கள் பஞ்சமம் காரிய சித்திச்ச என்று ஐந்து திருக்குண்டங்கள் விநாயகப் பெருமானுக்கு யாகசாலையினுடைய வலதுகை பக்கத்திலே இந்த இடத்திலே அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல அடுத்த நுழைவாயினுடைய முன்பாக செந்தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு ஐந்து திருக்குண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பிரதானமாக சிவபெருமானுடைய யாகசாலையிலே ஒன்பது திருக்குண்டங்கள் அமைக்கப்பட்டு நவாக்னி என்று ஒன்பது திருக்குண்டத்திலும் மூல மந்திரங்களாலும் மாலா மந்திரங்களாலும் ஷடத்துவ மந்திரங்களினாலும் சிவ யாகமானது தொடர்ந்து நிகழ்கிறது. அதே போலவே சிவபெருமானுடைய வலது பக்கத்திலே அம்பிகை தையல்நாயகியினுடைய யாகசாலையிலே ஸ்ரீ சக்கர வேதிகை யந்திரம் ஸ்ரீ சக்கரத்தினாலான வேதிகையாக அமைக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து ஒன்பது சுற்றி ஒன்பது திருக்குண்டங்கள் அமைக்கப்பட்டு அந்த ஒன்பது திருக்குண்டங்களிலும் அம்பிகைக்குரிய மூல மந்திரங்களாலும் மாலா மந்திரங்களாலும் ஷடத்த மந்திரங்களாலும் காயத்ரி மந்திரங்களாலும் லலிதா சகஸ்ரநாமங்கள் போன்ற அம்பிகைக்குரிய மகா மந்திரங்களாலும் மிகச் சிறப்பான முறையிலே யாக வழிபாடுகள் நடக்கிறது. திருக்குண்டம் என்பது உத்தம பட்சம் என்று நம்முடைய வேத ஆகமம் கூறும். உத்தமம் என்றால் மிகவும் உயர்வானது, குறைவில்லாதது என்று பொருள். அந்த அளவிலே முப்பத்தி மூணு குண்டங்களிலும் தொடர்ந்து நான்கு நாட்களும் மிகச் சிறப்பான யாகம் நிகழவிருக்கிறது. முதல் கால யாகத்தினுடைய நினைவாக இப்பொழுது நீங்கள் எல்லோரும் கொண்டு வந்து சேர்த்த தொண்ணூத்தாறு வகையான மூலிகைகள், ஷண்ணவதி திரவியங்கள் என்று, ஷண் என்றால் ஆறு, நவம் என்றால் ஒன்பது, தொன்பத் தொண்ணூத்தி ஆறு வகையான மூலிகை பொருட்கள், நம்முடைய அஸ்ஸாம் காடுகள், அடர்ந்த கர்நாடகத்தில் உள்ள காடுகள், நம்முடைய முதுமலை போன்ற காடுகளில் வளர்ந்த மூலிகை பொருட்கள், நம்முடைய யாகசாலையினுடைய பயன் அந்த யாகத்திலே சமர்ப்பணம் செய்யப்படும் பொழுது அந்த நூத்தி எட்டு மூலிகைகளும் அதனுடைய மூலிகையினால் ஏற்படுகின்ற நறுமண புகையும் ஆனது நம்முடைய ஆன்மீகம் கடந்து விஞ்ஞான ரீதியாக மெஞ்ஞான ரீதியாக மருத்துவ குணங்களை நமக்கு தரவல்லது. அந்த யாக புகை நம்மேல் பட்டால், அந்த யாக புகையை நாம் சுவாசித்தால் நம்முடைய உடம்பு தேக ஆரோக்கியம் அடையும். அத்தனை சிறப்பு வாய்ந்த அந்த யாகமானது இப்பொழுது தொண்ணூத்தாறு திரவியங்களால் யாகம் சமர்ப்பணம் செய்யப்பட்டு யாகத்தினுடைய நிறைவாக மகா பூர்ணாகுதி யாகம்.
यो भवन्तो
அன்னவதாமோ தனவதா மாமிக்ஷவதா
येषां राजा भूयासो
பிரஜாபதேனத்தேதான்யோ விஸ்வ
சர்போதாவே திசதி
ஹர்ஷத்வரசதிர்தசத்யோ வசதஜா கோஜாரதஜா
அத்ரஜாரிதம்
ஓம் ஆம் பவாய தேவாய நமः. ஓம் ஹ்ரீம் பவஸ்ரேவசவத்னே நமः. ஓம் ஹாம் சர்வாய தேவாய நமः.
ஓம்
ஹ்ரீம் சர்வஸ்ரேவசவத்னே நமः. ஓம் ஹாம் ஈசானாய தேவாய நமः. ஹ்ரீம் ஈசானஸ்ரேவசவத்னே நமः.
யாகசாலைக்கு முன்பாக செய்வது வழக்கம். இன்றைய தினம் நேரம் கருதி சுருக்கமாக உபசாரங்கள் பதினாறும் நிகழும். ஆனால் காலம் கருதி சுருக்கமாக நிகழும். பஞ்ச மந்திர புஷ்பம், ரிக் யஜுர் சாம அதர்வண வேத பாராயணங்கள், தொடர்ந்து சிவாகம பாராயணம், தொடர்ந்து பஞ்சபுராணம் ஆகிய ஐந்தும் இங்கே இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யப்படும். மந்திர புஷ்பம் அருளிப்பாடுக.
ஓம்
आयतनं भवति वायुर्वा अपामायतनम् आयतनवान् भवति असौ वेदपण्णपां आयतनम् आयतनवान् भवति चन्द्रमत्येव दिशि। ॐ
தேவதோத்தமா தேவதா சர்வபௌமாகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக மந்திரலட்சண ரிக்வேத யஜ்ஞலட்சண யஜுர்வேத கானலட்சண சாமவேத ஔஷதி லட்சண அதர்வண வேத சதுர்வேத பாராயண.
प्रजापतेर्नमेवायक्ष्मामानस्तेन ईशनमाघषगुंसो रुद्रस्य हेतिः परिवावृणक्तु ध्रुवा अस्मिन् गोपदस्यातभग्मेर्यजमानस्य पशून् पाहि अग्न आयाहि वीतये गृह्णानोऽहं यदातये निहोता सत्सेव बर्हिषे बृहस्पतिसुरस्य इन्द्रो इन्द्रियावतः पत्नीवन्तं ग्रहं गृह्णाम्यग्ना इपत्नैव संयारभिश्रावन्तु नः भूर्भुवः सुवो भूर्भुवः सुवो भूर्भुवः सुवः भुवाध्याय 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 नृम्णाय नृम्णं नृम्णाय नृम्णं नृम्णाय नृम्णं निधायो वाय निधायो वाय निधायो वाय ये अस्मे अस्मे सुवर्णज्योतिः य एवं वेद। ॐ व्याख्यास्यामः। प्रातरग्निहोत्रं हुत्वा अन्यमाहवनीयं प्रणीय अग्नेरन्वा ददाति नगरस्याग्निमग्निं प्रणयति।
आद्यं पुरुषमीशानं पुरुहूतं पुरस्कृतं परमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तं सनातनम्।
ஸ்ரீ தையல்நாயகி அம்பிகா சமேத வைத்தியநாதேஸ்வர சுவாமி பிரியமான சதுர்வேத பாராயண கர்கசூத்திர பாராயண புஷ்பம் சமர்ப்பயாமி. தேவதோத்தமா தேவதா சார்வபௌமாகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக சிவாபுராணம் பாராயணத்தை தொடர்ந்து தீபாராதனை, விபூதி பிரசாரம், தொடர்ந்து அருட்பிரசாரங்கள் எல்லோரும் பெற்றுச் செல்லுமாறு வேண்டப்படுகிறார்கள். ஆகிய நம்முடைய அங்காளம்மன் திருக்கோவிலிலே அனைவருக்கும் அன்னதானம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதையும் அருந்தி திருவருள் பெற வேண்டுகிறோம். நாளை காலை எட்டு மணி அளவிலே
என்னுயிர்க்கு அமுதினை எதிரில் போகநாயகனை புயல் வரக்கருளி பொன்னிடும் சிவிகையாவுந்த மேகநாயகனை மிகு திருவீழிமிழலை விண்ணிடிச் செழுங்கோயில்.
ஏழு சாரமாக விளங்கக்கூடிய உபநிடதங்கள், வேதங்களுக்கும் மேலாக விளங்கக்கூடிய சிவ ஆகம பாராயணங்கள், சிவ ஆகம வழங்கக்கூடிய போற்றுதலுக்குரிய சமத்தூர் அருள்மணி குழுவினருடைய நாதஸ்வர ராக தாள சமர்ப்பணங்கள், அதைத் தொடர்ந்து யாகத்தினுடைய நிறைவாக ஆசீர்வச்சனம் என்று சொல்லக்கூடிய ஸ்வஸ்தி வாசகம், அதனைத் தொடர்ந்து பேரொளி வழிபாடாக மூர்த்தியாகவே எழுந்தருளி யாகத்தினை சிறப்பிக்க அதே தருணத்திலே நாளை காலை எட்டு மணி அளவிலே நம்முடைய அருள்மிகு திருவேங்கடநாத பெருமாள் கோவில் நம்முடைய ஊருடைய பெருமாள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் வண்ணமாக நீர் கடன் செலுத்துதல் என்கின்ற விசேஷ சந்தி வழிபாடு அனுதினம் சிவாச்சாரியர்கள் செய்கின்ற அந்த விசேஷ சந்தி வழிபாட்டினை அவர்கள் அங்கே பெருமாள் ஆலயத்திலே செய்து நம்முடைய திருக்கோவில் சார்பாக திரு பெருமாளுக்கு நாளை தினம் அபிஷேக ஆராதனைகளுக்காக கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விநாயகர் திருவேங்கடநாத பெருமானுடைய பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து வாத்திய சகிதமாக எல்லோரும் ஆலயத்திற்கு எழுந்தருளி ஆலயத்தினுடைய யாகசாலையிலே இரண்டாவது கால யாக வேள்வியை சற்றேறக்குறைய சுமாராக பத்து மணி அளவிலே துவங்கி பன்னிரண்டு மணி அளவிலே இரண்டாவது கால யாக பூர்த்தி. அந்த தருணத்திலே நம்முடைய ஓதுவா மூர்த்திகள் காலையிலே திருப்பள்ளி எழுச்சி அருளி செய்வார்கள். தொடர்ந்து பன்னிரு திருமுறைகளை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமக்காக இசையோடு வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக வேள்வியினுடைய பூர்த்தியும் நிகழும். நல்வேளையில் நம்முடைய சிவபெருமானுடைய சன்னிதானத்தில் உள்ள பரிவாரம் என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த அளவிற்கு வந்து மருந்து இடித்து இறைவனுக்கு சாப்பிடலாம்.
உமை கவச்சாய நமः, அஸ்திராய நமः.
வைத்தீஸ்வர பெருமானுக்கு மருந்து சாற்றும் நிகழ்வு.
வேணு பத்ம முகுல மகர முதாக்கிய முத்ராः பிரதர்ஷ்ய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன பாத்ய ஆச்சமனீய சம்ஸ்கிருத்ய சிவேன சார்த்தமைக்கியம் விபாவ்ய.
உங்கள் இல்லத்தில் உள்ள தங்கம், வெள்ளி உயர்ந்த பொருட்களை இறைவனுடைய பீடத்திலே சேர்க்கலாம். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய புதிய காயின் தூய இரும்பினால் செய்யப்பட்டது. தயவு செய்து அவரும் அதர்மமானது, உயர்வில்லாதது.
நமः மகாகாலாய நமः.
இறைவனுக்கு அறுபது ரூபாய் காயின்கள், எட்டு ரூபாய் காயின்கள், ஐந்து ரூபாய் காயின்கள் எல்லாம் இரும்பினால் செய்யப்பட்டவை. ஆகவே அவைகளை தவிர்த்து அந்த ஆன்மீக ஆலமரங்களாக விளங்கக்கூடிய பேரூர் ஆதீனம் தவத்திரு பல ஆண்டுகளாக ஆன்மீக சேவையாற்றுகின்ற வித்யா விபாஷினி என்று சொல்லக்கூடிய காசி சுவாமிகள் மற்றுமுள்ள
ஓம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வ.
சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே.
வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே.
வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ஓம் கங்கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய கர்ணஜாமரவேஷாலங்கிதாய வாஞ்சிதபலதாயகாய
மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய வல்லவே சகிதாய ஓம் கிளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நம சித்திவிநாயகாய சகலகாரியகர்த்தே சர்வவிக்னப்பிரசமனாய சர்வதுக்கஹரணாய சர்வஜன சர்வஸ்ரீபுருஷாகர்ஷணாய சர்வ வாஞ்சிதபலதாயகாய
ராஜ ஓம் கிளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கங்கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய கர்ணஜாமரவேஷாலங்கிருதாய வாஞ்சித வாஞ்சிதபலதாயகாய
மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய வல்லவே சகிதாய ஓம் கிளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கங்கணபதயே மூலரூபாய மகாதேவானந்தாய
மகோதராஜ வல்லவே சகிதாய மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய ஸ்வாஹா.
கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய ஓம் கங்கணபதயே மூலரூபாய மகாதேவபுத்ராய கர்ணஜாமரவேஷாலங்கிருதாய வாஞ்சிதபலதாயகாய
மகோதராஜ மகாகஜாசுரமர்தனாய வல்லவே சகிதாய ஓம் கிளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் கங்கணபதயே மூலரூபாய
ஓம் கிளாம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம்
ஸ்வாஹா.
ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குரு மே தேவா மாத்ருபக்திம் ச தேஹி மே ஸ்வாஹா.
வக்ரதுண்ட மகாகாஜ சூரியகோட்டி சமப்பிரப
அவிக்னம் குரு மே தேவா பித்ருபக்திம் ச தேஹி மே ஸ்வாஹா.
கௌரிபுத்ராஜ ஸ்கந்த குமாராஜ தாரகாரஜே துவாதசநேத்ராஜ துவாதசாத்மகாஜ சுப்பிரமணியாய ஓம் நம ஸ்வாஹா.
ஈசாத்மஜாய ஸ்கந்தஸ்வாமினே ஷண்முகாய துவாதசபுஜாய சக்திஹஸ்தாய ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய பிரம்மண்யாய ஓம் நமோ தர்மஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மயூரவ ஓம் நமோ நம ஸ்வாஹா.
கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி.
தன்ன ஸ்கந்த பிரச்சோதய ஸ்வாஹா.
ஓம் கணாம்பிகாயி வித்மஹே மகாதபாயி தீமஹி.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் கணாம்பிகாயி வித்மஹே மகாதபாயி தீமஹி.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் கணாம்பிகாயி வித்மஹே மகாதபாயி தீமஹி.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் கணாம்பிகாயி வித்மஹே மகாதபாயி தீமஹி.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் கணாம்பிகாயி வித்மஹே மகாதபாயி தீமஹி.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத்.
மகாதேவாய தீமஹி.
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தத் ஓம் தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி.
தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி.
தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி.
தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தன்மகேஷாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி.
தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தன்மகேஷாய.
வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி.
तन्नश्व तन्नश्व प्रचोदयात् स्वाहा।
ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மா
ब्रह्माय ब्रह्मणमूर्धाय उमायै स्वाहा।
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி.
तन्नो रुद्रः प्रचोदयात्।
ஓம் ஹே தத்புருஷவக்ராய ஸ்வாஹா.
ॐ
ஓம் ஹே தத்புருஷவக்ராய
तत्पुरुषवक्त्राय गौर्यै स्वाहा।
அகோரே
सर्वसर्वेभ्यो नमः। ॐ अघोरहृदयाय गङ्गायै स्वाहा।
ஸ்வாஹா. வாமதேவாய நமோ ஜ்யேஷ்டாய நம ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமத
कालाय नमः, कलविकरणाय नमो बलविकरणाय नमः चक्रण्यै स्वाहा।
அத்தியபோஜததி பக்தா பிரதமோ தேவ்யோபிஷகே அஹேகஸ்ய சர்வான்.
अधीश्च सर्वान् वर्धयन् सर्वाश्च जातधान्यः।
ஓம் ஹைம் கவசாய ஸ்வாஹா.
कवचाय खड्गिन्यै।